ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் ஃபஸ்ட்டில் அஞ்சு கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், கீழ்காணும் எண்களை ஒப்பிட்டு சிறிய எண்ணை கண்டுபிடின்னு சொல்கிறாங்க. ஒப்பிட்டு நம்ம சிறிய எண் எதுன்னு எழுதணும். இப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், ரெண்டு புள்ளி ஜீரோ எட்டு ரெண்டு புள்ளி ஜீரோ எட்டு ஆறு. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா முழு எண்ணும் பத்தில் ஒன்றாம் நூறில் ஒன்றாம் இலக்கமே பொ பொதுவாக இருக்குது. ஆயிரத்தில் ஒன்றாம் இலக்கம் வச்சு நம்ம இது கண்டுபிடிக்கணும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு மற்றும் ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு ஆறு என்ற இரு எண்களின் முழு எண் முழு எண் பகுதிகள் சமம் பகுதிகள் சமம். ரெண்டாவது, மேலும் பத்தில் பத்தில் ஒன்றாம் இலக்கம் ஒன்றாம் இலக்கம் மற்றும் நூறில் ஒன்றாம் ஒன்றாம் இலக்கமும் சமம் இலக்கமும் சமம். அப்போது ஆயிரத்தில் ஒன்றாம் இலக்கத்தை நம்ம ஒப்பிடணும். அப்போது ஆயிரத்தில் ஆயிரத்தில் ஒன்றாம் இலக்கங்களை ஒப்பிட இலக்கங்களை ஒப்பிட இதில் எதுவுமே இல்லைன்னா பூஜ்ஜியம்னு போட்டுக்கோங்க. பூஜ்ஜியம் பூஜ்ஜியத்தை விட ஆறு தானே பெருசு, அப்போது அடுத்த நம்பர் தான் பெருசு. அப்போது எனவே ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு லெஸ் தென் ரெண்டு புள்ளி பூ பூஜ்ஜியம் எட்டு ஆறு. அப்போது சிறிய நம்பர் பார்த்திங்கன்னா இதுதான். அப்போது கடைசியாக என்ன எழுதலாம், தேர்ஃபோர் சிறிய எண் ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், பூஜ்ஜியம் புள்ளி தொண்ணூத்தொம்போது ஒன்று புள்ளி ஒம்பது. அப்போ முழு எண் ரெண்டுத்துலையும் ஒப்பிட்டிங்கன்னா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போ பாருங்கள், பூஜ்ஜியம் புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது மற்றும் ஒன்று புள்ளி ஒம்பது என்ற இரு எண்களின் இரு எண்களின் முழு எண் பகுதி பகுதியினை ஒப்பிட இதில் ஜீரோ இருக்குது, இதில் ஒன்று இருக்குது. அப்போ ஜீரோ விட ஒன்று தான் பெருசு, அப்போ லெஸ் தென் ஒன்றுன்னு வரும். அப்போது எனவே பூஜ்ஜியம் புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது லெஸ் தென் ஒன்று பை ஒன்பது. அப்போ சிறிய நம்பர் என்னது? இதுதானே. அப்போது தேர்ஃபோர் சிறிய எண் பார்த்திங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள். மூணு புள்ளி ஐம்பத்தி மூணு, மூணு புள்ளி முப்பத்தஞ்சு. அப்போ முழு எண் சமமாக இருக்குது. பத்தில் ஒன்றாம் இலக்கம் இதில் அஞ்சு இருக்குது, இதில் மூணு இருக்குது. அப்போ நம்ம பத்தாம் இலக்கத்தை ஒப்பிடணும். அப்போ பாருங்கள் ஃபஸ்ட்டு இப்போது மூணு புள்ளி ஐம்பத்தி மூணு மற்றும் மூணு புள்ளி முப்பத்தி ஐந்து இரு எண்களின் முழு எண் பகுதியானது சமம் பகுதியானது சமம். அப்போது எனவே தசம எண் பகுதியில் பத்தில் ஒன்றாம் இலக்கத்தை, அப்போ பத்தில் ஒன்றாம் ஒன்றாம் இலக்கங்களை ஒப்பிட. அப்போ பாருங்கள், இதில் அஞ்சு இருக்குது, இதில் மூணு இருக்குது. அப்போ அஞ்சு தான் பெருசு, அதனால கிரேட்டர் தென் மூணுன்னு வரும். அப்போ இது பெருசுன்னா எது சிறிய நம்பர்? மூணு புள்ளி முப்பத்தஞ்சு தான் சிறியது. அப்போது எனவே மூணு புள்ளி ஐம்பத்தி மூணு இதுதானே பெருசு, அப்போது கிரேட்டர் தென்னு வரும் மூணு புள்ளி முப்பத்தி அஞ்சு. சிறிய எண் பார்த்திங்கன்னா இதுதான். அப்போது தேர்ஃபோர் சிறிய எண் மூணு புள்ளி முப்பத்தி அஞ்சு. அதுக்கப்புறம் பாருங்கள் நாலாவது கொஷின், அஞ்சு புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சு, அஞ்சு புள்ளி ஐம்பது. அப்போ முழு எண் ரெண்டுலேயும் சமமாக இருக்குது. பத்தில் ஒன்றாம் இலக்கம் இதில் பூஜ்ஜியம் இருக்குது, அஞ்சு இருக்குது. அப்போ பத்தில் ஒன்றாம் இலக்கத்தை நம்ம ஒப்பிடணும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா அஞ்சு புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சு மற்றும் அஞ்சு புள்ளி ஐம்பது இரு எண்களின் எண்களின் முழு எண் பகுதியானது பகுதியானது சமம். அடுத்தது எனவே தசம எண் பகுதியில் பகுதியில் பத்தில் ஒன்றாம் இலக்கங்களை இலக்கங்களை ஒப்பிட. அப்போது இதில் ஜீரோ இருக்குது, இதில் அஞ்சு. அப்போ ஜீரோ விட அஞ்சு தானே பெருசு, அப்போ ஜீரோ லெஸ் தென் அஞ்சுன்னு வரும். அப்போது எனவே அஞ்சு புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சு லெஸ் தென் அஞ்சு புள்ளி ஐம்பது. அப்போது சிறிய நம்பர் பார்த்திங்கன்னா இதுதான். அப்போது தேர் ஃபோர் சிறிய எண் அஞ்சு புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சு. அதுக்கப்புறம் பாருங்கள் அஞ்சாவது கொஷின் நூற்றி இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு பன்னிரெண்டு புள்ளி முப்பத்தஞ்சு. அப்போது முழு எண்ணம் வேறு மாதிரி இருக்குது. அப்போ முழு எண்ணை நம்ம ஒப்பிடணும். அப்போ பாருங்கள் நூற்றி இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு மற்றும் பன்னிரெண்டு புள்ளி முப்பத்தி அஞ்சு இரு எண்களின் முழு எண் பகுதியை முழு எண் பகுதிகளை பகுதிகளை ஒப்பிட. அப்போ இதில் நூற்றி இருபத்தி மூணு நூற்றி இருபத்தி மூணு கிரேட்டர் தென் பன்னிரெண்டு, இதை விட இதுதான் பெருசு, அதனால கிரேட்டர் தென் ஒன்று வரும். அப்போது எனவே நூற்றி இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு கிரேட்டர் தென் பன்னிரெண்டு புள்ளி முப்பத்தஞ்சு. அப்போ சிறிய எண் பார்த்திங்கன்னா தேர் ஃபோர் சிறிய எண் பார்த்திங்கன்னா இதுதான் பன்னிரெண்டு புள்ளி முப்பத்தி அஞ்சு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். ஃபஸ்ட்டில் இருந்தது அஞ்சு கொஷினுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சோம். புரிஞ்சுதுங்களா?